Madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம் சார்பில் தேர்தல் வாக்குறுதி 356இன்படி எம்ஆர்பி செவிலியர்களை பணிநிரந்தரம் செய்ய வேண்டும். சமவேலைக்கு சமூதியம் எனும் உயர்நீதிமன்ற தீர்ப்பின் மீதான மேல்முறையீட்டை ரத்து செய்ய வேண்டும். தமிழ்நாடு அரசு மருத்துவத்துறையில் ஒப்பந்த முறை, அத்தக்கூலி முறைகளை ரத்து செய்ய வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. அதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ராஜி தலைமை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர் பிரேமலதா வரவேற்புரையாற்றினார். மாநில துணைத் தலைவர் சுஜாதா தொடக்க உரையாற்றினார். மாவட்ட செயலாளர் தாமரைச்செல்வி கோரிக்கை விளக்க உரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் தமிழ், மாவட்ட செயலாளர் சந்திரபோஸ், மாவட்ட பொருளாளர் பரமசிவன், தமிழ்நாடு அரசு அனைத்து மருந்தாளுநர் சங்க மாநில செயலாளர் ஆனந்தவள்ளி, தமிழ்நாடு நகராட்சி மாநகராட்சி நகர சுகாதார செவிலியர் சங்க மாநில தலைவர் பஞ்சவர்ணம், தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்க மாநில துணைத் தலைவர் பாண்டிச்செல்வி, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட மகளிர் துணைக்குழு அமைப்பாளர் ரம்யா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில செயலாளர் நீதிராஜா நிறைவுரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மதுரை மாவட்ட கிழக்கு வட்டக்கிளை செயலாளர் சிவகுரும்பன், மேற்கு வட்டக்கிளை செயலாளர் ராஜா, மேற்கு வட்டக்கிளை தலைவர் நடராஜன், கிழக்கு வட்டக்கிளை பொருளாளர் நாகராஜ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் செல்வபாண்டி, வட்டக்கிளை நிர்வாகிகள் ஈஸ்வரன், கவியரசன் உட்பட துறைச்சங்க தோழமைச்சங்க மாநில மாவட்ட வட்டக்கிளை நிர்வாகிகள், முன்னணி ஊழியர்கள், மருத்துவ ஆய்வக நுட்பனர் சங்க முன்னணி ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். எம்ஆர்பி செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்வீர்கள். தமிழ்நாடு மேம்பாட்டு.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.